வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன வலைக்கு போயிருக்காங்கன்னா, நண்டு வலைக்கு என் கொழுந்த போட்டு போயிட்டு வந்துச்சு. வலையில் உள்ள நண்டையெல்லாம் தட்டியாச்சு. தட்டி அவங்க ஏலக்கடைக்கார போயாச்சு. இப்போ கொஞ்சம் நண்டு கிடந்துச்சு, வலையில தட்டி தந்தாங்க. அதை வந்து காலையிலே நாங்கள் பழைய சாத கஞ்சிக்கு சுட்டு நாங்கள் இன்னைக்கு குடிக்க போகிறோம். இங்கே பாருங்க என்னென்ன நண்டு வந்திருக்குன்னு இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து பார் நண்டுங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். இது பொட்டு நண்டு, இது ஓலைக்காய் நண்டுன்னு சொல்லுவோம். பொட்டு நண்டு இதுலையே, ஓலைக்காய் நண்டுலையே. இது வந்து கீழி மீன், இது வந்து கலவான்னு சொல்லுவோம். இது மஞ்ச கிளின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, வலையில கூளம் நாரின மீனுங்க எல்லாமே இருக்கு. இதை தெரிச்செடுக்க எப்படியும் மணி 1 ஆகிருங்க. அவ்வளோ கூளம் இருக்குது. இதை தெரிக்கவே அவ்வளோ நேரம் ஆகிரும். இப்போ வந்து நம்ம இந்த நண்டை சுட்டு கடற்கரை ஓரத்தில் நல்லா சிலு சிலுன்னு காற்றுக்கும் மார்ஸ் அலைக்கும் நம்ம பழைய சாதத்தை வச்சு இந்த நண்டை சுண்டு. இந்த நண்டு வந்து வெறுமனையா நண்டை தான் நம்ம சுட போகிறோம். பொடியோ உப்போ எதுவுமே கிடையாதுங்க. சும்மா அப்படியே நெருப்பை மூட்டி நெருப்பில் போட்டு தான் நம்ம பழைய சாதத்துக்கு குடிக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப கடற்கரை ஓரம் மீன் நண்டு சுட்டு பழைய சாதம் குடிக்கிறது பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ விரவை பிறக்கிக்கிருவோம். தீ முட்டை, ஓரத்துலேயே வேலிக்கருவை இருக்குது. வேலிக்கருவை ஓரத்தில் வந்து நம்ம இப்படி பொடி பொடி முள்ளுகளை எடுத்து ஒடிச்சுக்கிற வேண்டியதாங்க. இந்த முள்ளுகளை பிறக்கித்தான் நம்ம நண்டப்பெல்லாம் சுடணும். தேங்காய் ரெண்டு தேங்காய் காணுமா? மூணு வாங்க.
பிடிச்சிட்டுண்டா பிடிச்சிருந்தா ஓயா நல்லா இருந்துச்சு.
வெக்க பயங்கரமாக அடிக்குது.
இப்போ நண்டையெல்லாம் தீ மூட்டி தீயில நண்டை போட்டாச்சு. அது பெரட்டி விடணும், கொஞ்சம் வேகையும் பெரட்டி பெரட்டி விடணுங்க. அப்போ தான் நண்டு வெந்துடும். பாருங்க, அந்த தீ அடிக்கிற வெக்கைக்கே அந்த நண்டுல இருந்து அந்த உப்பு தண்ணி நீர் ஃபுல்லாக வடிஞ்சிரும். நண்டு உள்ள பார்த்தீங்கன்னா சதை கட்டியாக இருக்குங்க. நல்லா தீயில நெருப்புல சுட்டு எடுத்து சாப்பிட்டா. இப்படி நண்டுல இருந்து முறை முறையாக தண்ணியாக வந்துச்சுன்னா நண்டு இந்த அடிக்கிற வெக்கைக்கு வந்து நண்டு உள்ள உள்ள சதை வேகுதுன்னு நாங்கள் நினச்சிக்கிருவோங்க. மீனை வந்து அந்த 3 மீனையும் கீழே வந்து நம்ம நெருப்புக்கு கீழே லேசாக மண்ணை தோண்டி விட்டுட்டு மண்ணுக்குள்ளே பிதைச்சிட்டு அந்த மண்ணை போட்டுட்டு மேலே தீக்கங்களை வச்சா நல்லா வெந்துருங்க. நீரி மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
கால்களும்.
என்னத்த?
அந்த இருந்துச்சு.
இதில் வந்துட்டு
பெரிய நண்டு எடுத்துருவோம்.
பாருங்க, நண்டு நல்லா வெந்துருச்சு, நல்லா சிகப்படிச்சிருச்சு பாருங்க, கருப்பாகவும் அடிச்சிருச்சு. இப்படி இந்த டேச்சுக்கு இருந்துச்சுன்னா நண்டு வெந்துட்டுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிற வேண்டியதாங்க. இப்போ நண்டு காலையெல்லாம் நல்லா பெரட்டி பெரட்டி விடுவோங்க. வேகட்டும்.
வெந்துட்டு.
எடுங்க. சுட்டு எடுத்துக்கிட்டோம். மீனை வந்து மணலில் நெருப்பில் வச்சுருக்கோம். கீழே பெதச்சு அந்த நீர் நெருப்புலேயே வெந்துடும் மீன். இப்போ போய் நம்ம வீட்டில் கஞ்சி இருக்குது, கஞ்சியை கொண்டு வந்து கடற்கரை ஓரத்தில் வச்சு குடிப்போம். இன்னைக்கு காலையிலே பாருங்க, நல்லா கடற்கரை ஓரத்தில் நண்டு வலை பிடிச்சி கூலம் அப்படியே கிடக்குது. காலையிலே பழைய சாத கஞ்சி இருக்குது, அதுக்கு நண்டு மீனை சுட்டாச்சு. இப்போ காலையிலே கடற்கரை ஓரத்தில் எங்கள் வல்லக்கரை ஓரத்தில் உட்காந்துருந்து நாங்கள் செம்மையாக அந்த குளிர் காற்றுக்கு கஞ்சி குடிக்க போகிறோம், பழைய சாதம்.
நண்டை தூக்கி இப்படி வைங்க பானை மேலே.
நல்லா நல்லா வெந்துட்டு இந்த பாருங்க சதையை. நல்ல ஒரு சாப்பாடு பழைய கஞ்சிக்கு இதுக்கு சூப்பராக இருக்குங்க. கஞ்சிக்கும் நண்டுக்கும் சுட்ட நண்டுக்கு.
பாருங்க நண்டை சுட்டு சதை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெறுமனை நண்டை தான் சுட்டு தீயில மூட்டி நம்ம சாப்பிட்றோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எங்கள் வல்லமோ போட்டோ போய் கடலுக்கு போயிட்டு மீன் நண்டு வந்துச்சுன்னா காலையிலே இப்படி பழைய கஞ்சி இருந்துச்சுன்னா மீனோ நண்டோ எங்களுக்கு கிடைக்கிறத வச்சு சுட்டு கடற்கரையில் இப்படியே வச்சு இங்கனிக்கிலே வச்சு நாங்கள் குடும்பத்தோடு இருந்து கஞ்சி பழைய சாதத்துக்கு வந்து நல்லா செம்மையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இப்படி கடற்கரை ஓரத்தில் நண்டு மீன் சுட்டு சாப்பிட்றது பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ சாப்பிட்டுட்டு எங்கள் தம்பியும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சொல்லுவாங்க.
பூவையெல்லாம் பிச்சு போட்டுட்டு தான் சாப்பிடணும். நல்லா இன்னும் சதை நல்லா இருக்கும். அதாவது போட்டு போல் இருக்குது சதை. நல்லா வந்துட்டுங்க நண்டு. மண்ணுக்குள்ளே போட்டு வச்ச மீன் நல்லா வெந்துட்டு போட்டு போட்டால்.
அதை இப்படி தான் உடச்சி கஞ்சிக்கு திங்கணும். டேஸ்ட்டாக இருக்கும் கஞ்சி.
நண்டை சுட்டும் சாப்பிடலாம், அவிச்சும் சாப்பிடலாம். கஞ்சிக்கோ எதுக்கோ நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நன்றி.
காலையிலேயே நல்லா நண்டை சுட்டு பழைய கஞ்சிக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேற லெவல் தாங்க. இங்கே பாருங்க, நண்டு சதையை அப்படியே பஞ்சு மாதிரியே இருக்குதுங்க. நீங்களும் கண்டிப்பாக கடற்கரை ஓரம் வந்தீங்கன்னா இதே மாதிரி நண்டை வாங்கி சுட்டு கடற்கரையில் வெறுமனையாக சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக வேணும் வேணும்னு தான் கேட்பீங்க, வேண்டாண்டே சொல்ல மாட்டீங்க. இப்படி கடற்கரை ஓரம் நீங்களும் வந்தீங்கன்னா இப்படி நாங்கள் நெருப்பை மூட்டி நண்டை சுட்டு தருவோம். நம்ம இந்த கஞ்சியை குடிச்சிட்டு இந்த வலையை வந்து ஆளும் பேருமா சேர்ந்து அந்த வலையில் உள்ள கூளத்தை ஃபுல்லாக தட்டி எடுக்கணுங்க. பாருங்க, வலையில் எவ்வளோ கூளம் இருக்குன்னு பாருங்க. இந்த கூளத்தை தட்டி எடுக்கவே போதும் போதும்னு ஆயிரும். ஆணு பெண்ணு எல்லாருமே சேர்ந்து தான் கஷ்டப்பட்டு இந்த வலையை தெரிக்கணும். தெரிச்சா தான் நாளைக்கு நண்டுக்கு இழக்க முடியும் வலை. பாருங்க, நல்லா காற்று சிலு சிலுன்னு வருது. இந்த காற்று ஓட்டத்தில் கடற்கரை ஓரத்துல இருந்து கஞ்சி குடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
மறக்காமல் நம்ம வீடியோவை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு ஆதரவு கொடுத்த எல்லா பேர்த்துக்கும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம இப்போ 3 லட்சம் சப்ஸ்கிரைப் பிடிச்சாச்சு. நல்ல சந்தோஷம். எல்லாம் உங்களால் தான் முடிஞ்சிச்சு. அதை மீண்டும் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி அப்படியே நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருத்துக்கும் ரொம்ப நன்றி.
லட்சம் சர்ப்ரைஸ் கிடச்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களால தான் எனக்கு இந்த வெற்றி கிடச்சது. உங்கள் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் மீண்டும் எங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.